நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எதிர்நீச்சல் சீரியல். ஸோ இந்த சீரியலை திருச்செல்வம் தான் இருக்கிறாரு அப்படின்ற விஷயம் நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். குணசேகரனை பார்த்தாலே பயந்த அந்த வீட்டு பெண்கள் ஃபஸ்ட் ஹாஃபில் தான் அவரை எதுக்கிறதுக்கு துணிஞ்சாங்க. செகண்ட் பார்ட்டில் பார்த்தோம் அப்படின்னா ஆரம்பத்திலிருந்தே குணசேகரன் வர்சஸ் அந்த வீட்டு 4 மருமகள்கள் அப்படின்னு தான் அந்த ட்ராக் வந்து ஓடிட்டுருக்கு. இதில் இப்போது பார்கவியோட அப்பா வந்து இறந்து போகிறாரு. ஸோ அவருக்கு வந்து நியாயம் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக அந்த வீட்டு பெண்கள்லாம் இப்போது போராடிட்டுருக்காங்க. ஸோ இதில் இப்போது ஜனனியும் அந்த வீட்டு பெண்கள்லாம் ஒன்றா சேர்ந்து குணசேகரனை ஜெயிலில் தள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு மேலே ஒரு கேஸை வந்து ஃபைல் பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் பார்கவிக்கு தைரியத்தை வர வைக்கணும் அப்படின்றதுக்காக ஜீவானந்தம் வந்து போராடிட்டுருக்காரு. இப்படி தான் அந்த கதை வந்து போயிட்டுருக்கு. இதில் வரதட்சணைக்காக இப்போது ரிதன்யா இறந்த சோகத்தையும் அதை பற்றி பேசி பெண்கள் வந்து போராடணும் அப்படின்னு உணர்ச்சி பொங்க சில விஷயங்களையும் திருசெல்வம் வந்து இதில் பேசியிருக்காரு. ஸோ இப்படியே உங்களுக்கு வர்ற பிரச்சனைலாம் பார்த்து பயந்தீங்க அப்படின்னா இதே மாதிரி தற்கொலைகள் தான் அதிகமாகும். அதனால் தைரியமாக எல்லாரும் வெளியே வந்து போராடணும் அப்படின்னு திருச்செல்வம் கூறின அந்த ஒரு எபிசோட் ரசிகர்களால் மிகவும் பாராட்டப்பட்டு வருது. இதை பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். தற்கொலை அப்படின்றது எதுக்கும் ஒரு தீர்வாக இருக்காது. வாழ்க்கை அப்படின்றது போராடணும். போராடணும்னா கண்டிப்பாக வெற்றி அப்படின்றது நிச்சயமாக கிடைக்கும்.